உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது நவம்பர் மாதத்திற்கானது. நவம்பர் மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலமடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி 17ஆம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த நவம்பர் 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். ரிஷபராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்காந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கார். பொதுவாக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசி விடை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அதிக பலன்களை வாரி கொடுப்பார். அதே நேரத்தில் கேந்திரத்தில் அமர்ந்து பார்க்கிறார், நல்ல இடத்துல அமர்ந்து பார்க்கிறார், அவருக்கு பிடித்த வீட்டில் போய் உட்கார்ந்து பார்க்கிறார். சரிங்களா? அதாவது சுக்கிரனுக்கு எப்பயுமே செவ்வாயோட வீடு தான் ரொம்ப ரொம்ப பிடித்த வீடு. ஏன்னா ஒரு ஆண் கிரக இது பெண் டைரக்டாக வலிமை மிக்க ஆண் கிரகம் வந்து செவ்வாய், டைரக்டாக வலிமை மிக்க பெண் கிரகம் வந்து சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாதகத்தில் இணைஞ்சிட்டாலே அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண்கள் விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவராக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் ரொம்ப அட்டாச்மெண்ட், அதாவது பெண்களுக்கு என்ன தேவை, அவங்க குடும்பத்தில் இருக்க பெண்ணாக இருக்கட்டும் அல்லது வெளியில் பழகக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும், அவங்க மேலே ரொம்ப ஈர்ப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அவங்க இல்லைன்னா அந்த உலகமே இல்லைங்கிற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து அமைப்புகள் அமைஞ்சிருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அதே நேரத்தில் செவ்வாய் வந்து உங்களுக்கு 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 7ஆம் இடத்துலேயே அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த பிரிந்த தம்பதிகள் கூடுவதற்கான வாய்ப்பு, டைவர்ஸ் வரைக்கும் போன கேஸு கூட இப்போ ஒன்றாயிரும். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் ரிஷப ராசிக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு அரை மைண்டில் இருந்தீங்கன்னு சொன்னால், செஞ்ச தப்போ சரியோன்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவராக இருந்தால் தைரியமாக போய் நான் செஞ்ச தப்பு தான் ஒத்துக்குங்க. சரிங்களா? பொதுவாக விருச்சிக ராசிக்கிட்டே நீங்கள் மன்னிப்பு எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டம். தப்பு நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஏழு குடைவன் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்க முன்கோபம், அதிகமான டென்ஷனு, அதே மாதிரி நியாயமான விஷயத்திற்கு மட்டும்தான் கோவப்படுவாங்க. உங்கள்கிட்ட வந்து நீங்கள் எவ்வளவு தான் கோடி கோடியாக உன்னை கொட்டினாலும் சரி, அவங்கள வளைச்சி நீங்கள் உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியாது. அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க கவனமாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க சைடு நியாயம் இருக்கிறது, உங்கள் சைடு நியாயம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ உங்கள் பரஸ்பரம் நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் செஞ்சது கொஞ்சம் தவறுன்னு யோசிக்கிற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு போய் ஓப்பனாக பேசுங்க. ஒரு செகண்டில் மறந்துட்டு உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட அந்த பண்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் சரி அது போட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டு உங்களை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை அவங்ககிட்ட 100% இருக்கும். மற்றவங்க மாதிரி பேசி குத்தி காட்டுறதுக்கு வேலை இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு கடைசி உங்களுக்கு தெரியும் நீங்கள் அவங்களோட பழகிறதுனால உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் அவங்கள விட்டு யார்ட்டையும் பழக முடியாது. இல்லை உங்களுக்கு அமைந்த நண்பர்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விருச்சிகம் சார்ந்தவங்க தான் நண்பர்களாக வருவாங்க, அதிகமாக வருவாங்க. விருச்சிக லக்கணம் அல்லது விருச்சிக ராசி உண்மையாக இருப்பாங்க, உங்களுக்கு முதுகில் குத்த மாட்டாங்க. சரியா? அப்போ நெஞ்சில தான் குத்துவாங்க, முதுகில் குத்த மாட்டாங்க. நீங்கள் செய்கிற தவறுனா மூஞ்சிக்கு நேராக பேசிடுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதம் என்பது நீங்கள் கருத்து வேற்றுமைகளை மறந்து உங்களுடைய இல்லற துணையோடு இணைவதற்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் விரும்பிய பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட போய் நீங்கள் டைரெக்டாக போய் கொஞ்சம் சாரி கேட்டுட்டீங்கன்னா 100% அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பில் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. அதுவும் 22ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். அதுவும் 6ஆம் தேதி வரைக்கும் ஸ்பெஷல் டைம். சரிங்களா? இதை பயன்படுத்திக்கோங்க. 100% வெற்றி உறுதி. அதே மாதிரி பணப்புழக்கத்துக்கு பஞ்சம் இல்லை. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல கை நிறைய காசு கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும், புகழ் கிடைக்கும், சென்ற இடங்களெல்லாம் சிறப்பை நீங்கள் அடைவீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாத்தியமாக இருக்குது. 22ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமான டென்ஷன் ஆவீங்க. ஏன்னா அதே செவ்வாயும் சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல போய் இணைவாங்க. 7ல் இணையும் போது ஒரு பலன் இருக்குது, 8ல் இணையும் போது ஒரு பலன் இருக்குது.
அங்கே இருந்து உங்களுக்கு வாக்குஸ்தானத்தை பார்ப்பாங்க. குடும்பத்துக்குள்ள சில சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முன்கோபமும் அவருடைய அதிகமான முன்கோபமும் இணையும் பொழுது பிரச்சனைகள் வலுப்பெறும் என்பதை உறுதிப்படுத்துது. அதே மாதிரி கிரக யுத்தம் என்ற வகையில் 8ஆம் இடத்துல போய் 2 கிரக உட்கார் கிரக யுத்தம் ஏற்படும். அப்போ நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் இந்த ஈகோ ப்ராப்ளம் உங்களுக்கு அதிகமாக தலை தூக்கும். 22ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதை வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா எல்லா இடத்துக்கும் இது பொருந்தும். நீங்கள் ஆஃபீஸுக்கு போனாலும் சரி, அல்லது வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு சுற்றுலா செல்லக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் பணி செஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பணி நிமித்தமாக நீங்கள் எடுத்துக்கக்கூடிய எல்லா காரியத்திலையுமே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய ஈகோ உங்களை கண்ணை மறைக்கும். எதிர்க்கில் இருக்கிறவர் உங்களுடைய பெரிய அதிகாரி என்றால் கூட மதிக்காமல் நீங்கள் பேசிடுவீங்க, தெரிஞ்சது பார்ப்பான்னு சொல்லிடுவீங்க. அதில் ஏதாவது ஒரு வார்த்தைகளை நீங்கள் விட்டுடுவீங்க. அப்போ என்னென்னா அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுருந்து உங்களுக்கு சிரிச்சுக்கிட்டே போயிட்டு செய்யக்கூடாத வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இவராக தான் செஞ்சாருன்னு நம்மளால் ஓப்பனாக தெரியாது, ஆனால் அவர் தான் செஞ்சாருன்னு தெரியும் நம்மளுக்கு. சரிங்களா? ஓப்பனாக நம்மளுக்கு யாரும் தெரியப்படுத்தாட்டா கூட காலம் முழுவதும் சிரிச்சுக்கிட்டு உங்கள் கூட தான் வருவார். ஆனால் உங்களுக்கு வாழ விடாத அளவுக்கு சில காரியங்களை பண்ணிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5 குடையவன் புதன் 6ஆம் இடத்தில் வந்து உட்கார்ந்து விரயஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதாவது புதன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வர்ற 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 5 குடையவன் 6ல் உட்கார்ந்து விரயஸ்தானத்தை பார்க்குறார். ஆண்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி அவர், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பூர்வீகக்காரகன், தாத்தா பாட்டிக்குள்ள கிரகம். அப்போ அவர் வந்து தாத்தா பாட்டி வகையில் பெண்களுக்கு சில செலவுகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பிள்ளைகள் வழியில் அந்த 6ஆம் தேதி வரைக்கும் ஆண்களுக்கு செலவுகள் வரலாம். உங்கள் பேச்சை மதிக்காமல் நடக்கலாம், உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். இதெல்லாம் அந்த 6ஆம் தேதி வரைக்கும் தான். 6ஆம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சு சொன்னால் முழுமையாக உங்களை கட்டுப்பட்டு நடப்பாங்க ஆண்களுக்கு பிள்ளைகள். அதே மாதிரி இந்த தாத்தா பாட்டி வகையிலிருந்து வருமானங்கள் வர ஆரம்பிச்சிடும் ரிஷபராசியை சேர்ந்த பெண்களுக்கு. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். 6ஆம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக பிள்ளைகளையும் பார்த்துக்குங்க, உங்கள் முன்னோர்களையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். தொழில் வந்து சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றிகரமாக நடக்கும். ஆனால் செலவு நிறையா வரும். தொழிலில் கை வைக்கும்போது தொழிலிருந்து வந்த வருமானம் தொழிலுக்கே திரும்பி போகும். அல்லது நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்காக நீங்கள் அதிக முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் பொருந்தும். சரிங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் என்பது உங்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சரியா? அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகள்கிட்டையும் கவனமாக இருங்க. ஏன் மூத்த சகோதரிகள்கிட்ட கவனமாக இருக்குன்னு சொன்னாக்கா, உங்கள் ரிஷபராசிக்கு 11 கூடியவன் குரு வக்கரபலம் அடைந்து 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். தனக்குத்தானே ப்ரெஷரில் அதிகமாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. சின்ன தவறை கூட பெருசாக்கிக்கிட்டு அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, டென்ஷன்லேயே இருக்கார். இந்த நேரத்தில் போய் நீங்கள் ஏதாவது பேச போனால் உங்கள் மேலே எரிஞ்சு விழுந்துருவாங்க, நீங்கள் கேட்குறதே செய்ய மாட்டாங்க. அதனால் விட்டுட்டு அவங்க ஃப்ரீ ஆனோன்னு நம்ம பேசிக்கலாம். கிரகம் ஒரு வக்கர நிவர்த்தி அடையும் பொழுதோ அல்லது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை எப்போ நம்ம பாசிட்டிவாக சொல்கிறோமோ அப்போ போய் உங்கள் மூத்தவங்ககிட்ட பேசுங்க. இளையவங்ககிட்ட சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கோங்க.
சரிங்களா? ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு வாக்குஸ்தானத்திற்கு அடுத்து 8ல் உட்கார்ந்து செவ்வாய் பார்க்க போகிறாருண்டு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உங்கள் தம்பி தங்கைகள்கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. தாயார் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். ஏன்னா 4ல் கேது இருந்தாலே தாய்க்கு பெரும்பாலும் உடல் ஆரோக்கியம் கெடும். இருந்தாலும் சனி இப்போ வக்கர நிவர்த்தி அடைந்து உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் பாதிப்புகள் குறையும். ஆனால் அந்த பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். சரிங்களா? மருத்துவ விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க தான் செய்யும். சொத்துக்கள்லையும் நீங்கள் விற்று ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இப்போதைக்கு நடக்காது. சரிங்களா? கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நமக்கான ஒரு டைம் வரும்போது தான் எதுவும் நடக்கும். இப்போ விற்றீங்கன்னா பாதி விலைக்கு தான் போகும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கவனமாக இருந்துட்டீங்கன்னா சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். வீடு கட்டுவது சில பேருக்கு தள்ளி போகும். சரிங்களா? ஏன் தள்ளி போகுதுன்னா, இந்த நேரத்தில் நீ செய்யாத, உனக்கு 1க்கு 2 மடங்கு செலவாயிரும். அதே மாதிரி உங்கள் பணத்தையும் வீண் விரயம் பண்ணிடுவீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்மளுக்கு டைம் கொடுக்குறாங்க. அந்த டைமில் நீங்கள் வீடு கட்டுற வச்சு காசை பத்திரப்படுத்துறது தான் முக்கியம். ஏன்னா நீங்கள் ஏதாவது விரயம் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் அதை வீடு கட்டுறதுக்குள்ள விஷயத்துக்கு மறுபடியும் எடுக்க முடியாது. சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க, வேன் பண்ணிடாதீங்க, யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க, வராது. சரிங்களா? ரைட். இப்போ அதே மாதிரி ஏழுக்குடையவன் களத்திரக்காரகன் உங்களுக்கு முழுமையான ஒரு சாதகத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுக்குள்ள டயத்தையும் சொல்லிட்டேன், பயன்படுத்திக்கோங்க. நண்பர்கள்ட்டையும் அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டு கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8 குடையவன் என்று சொல்லக்கூடிய ஒரு வக்கரமாக இருக்கார். ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, அவசரப்படாதீங்க. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் அதிகமாக காணப்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனிக்கணும்னா நீங்கள் வந்து முதல்ல பொறுமையாக இருக்கணும், கோவப்படக்கூடாது. யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோங்கிறத வார்த்தைகளை அளந்து பேசிட்டீங்கன்னா பிரச்சனை வராது, நிம்மதியாக இருப்பீங்க. சரிங்களா? இந்த மாதம் என்பது உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்களை கடைபிடித்தால் உங்களுக்கு அருமையாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.